வண்ணாரிருப்பு பகுதியைச் சேர்ந்தவரிடம் உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் வேலைக்கு பணி போலி உத்தரவு வழங்கியவர் கைது. மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் நடவடிக்கை. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே மேல வண்ணாரிருப்பையைச் சேர்ந்தவர் சக்திவேல், வயது 41. தனியார் கல்லூரி உடற்கல்வி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இவரிடம் தனக்கு தெரிந்த அதிகாரிகள் மூலம் உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் வேலை வாங்கி தருவதாக பிரான்மலையைச் சேர்ந்த சேவுகமூர்த்தி, வயது 43 என்பவர் கூறியுள்ளார். இதனை நம்பிய சக்திவேல் கடந்த ஆண்டு ஆகஸ்டில் ரூபாய் 10 லட்சத்தை சேவுகமூர்த்தி, அவரது மனைவி சாந்தி ஆகியோரிடம் கொடுத்துள்ளார். அவரிடம் சிவகங்கை செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகத்தில் உதவி மக்கள் தொடர்பு அலுவலர் வேலைக்கு பணி உத்தரவு வழங்கியுள்ளார். தொடர்ந்து பணியில் சேர வந்தபோது அந்த உத்தரவு போலி என்பது தெரியவந்துள்ளது. பின்னர் தான் கொடுத்த பணத்தை சேவுகமூர்த்தி அவரது மனைவியிடம் கேட்டபோது பணத்தை திருப்பித் தராமல் ஏமாற்றியுள்ளனர். இதுகுறித்து சக்திவேல் அளித்த புகாரின்படி மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி ஆத்மநாதன், ஆய்வாளர் மன்னவன் ஆகியோர் சேவுகமூர்த்தியை கைது செய்து இன்று இரவு சுமார் 7 மணி அளவில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.